மகாபாரத போரின் போது இரு படையினருக்கும் உணவளித்த அரசன் யார் தெரியுமா? பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களுக்கு இடையே நடைபெற்ற போரின் போது இருபுற படைகளுக்கும் உணவளித்த அரசன் பற்றி புறநானூற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புறநானூற்றில் உதியன் சேரலாதன் குறித்து முரஞ்சியூர் முடிநாகராயர் பாடிய பாடலில், அலங்கு உழைப்புரவி ஐவரொடு சினைஇ நிலம் தலை கொண்ட பொலம்பூல் தும்பை ஈரைம்பதின் மறுபொருது களத்தொழிய பெருஞ்சோற்று மிகுபதம் வரையாது கொடுத்தோய். இந்த பாடலில் அழகிய குதிரைகளையுடைய ஐவரோடு சினந்து நிலத்தை ஆக்கிரமித்த பொன்னால் செய்த தும்பை மாலையையுடைய நூற்றுவரும் போர்க்களத்தில் மடிந்துவிட அவர்களுக்கு பெரிய சோற்றின் மிகுந்த பகுதியை வரையாது கொடுத்தோய் என்று உதியன் சேரலாதன் பாரத போரில் ஈடுபட்டவர்களுக்கு உணவு வழங்கிய வள்ளல் தன்மையை புகழ்கிறது. மகாபாரத போரில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கு இடையே நடந்த போரில் இரு தரப்பிலும் பலர் மடிந்தனர். அவர்களுக்கு உதியன் சேரலாதன் உணவு வழங்கினார் என்று இந்த பாடல்.